வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஒவ்வொருவரின் இதயங்களிலும் ராமபிரான் வாழ்வதால் அயோத்தி ராமர் கோவில் விழா நாட்டு மக்களிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக ஆளுநர் RN Ravi கருத்து. பாகிஸ்தானில் இயங்கி வரும் ஜெய்ஸ் அல் அடைல் பயங்கரவாத அமைப்பின் நிலைகளை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதல். 2 குழந்தைகள் கொல்லப்பட்டதாகவும் 3 சிறுமிகள் காயமடைந்ததாகவும் பாகிஸ்தான் குற்றச்சாட்டு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சாலை சிவியாம்பாளையத்தில் அமைந்துள்ள தமிழறிஞர் சிலம்பொலி சு செல்லப்பன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு டாக்டர் பழனி ஜி பெரியசாமி அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களும், உலக kongu ஒருங்கிணைப்பாளர் கே செல்வம் அவர்களும், kongunadu மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் VS Madheswaran, மாநில விவசாய அணி இணை செயலாளர் DS Chandrasekhar, மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணியின் ஒருங்கிணைப்பாளர் எஸ் கார்த்திகேயன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட் அருகில் மாநாடு திடலில் உள்ள கூட்ட அரங்கில் மாநாடு சம்பந்தமாக நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். உடன் மாநில அவைத்தலைவர் ஜெகநாதன், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj, மாநில பொறுப்பாளர்கள், மாநாடு கமிட்டி உறுப்பினர்கள், ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் இருந்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முத்தக்காப்பட்டியில் உலக kongu ஒருங்கிணைப்பாளர் கே செல்வம் அவர்கள் மினி மாரத்தான் போட்டியை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்தார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களும் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். சின்ன வேடம்பட்டி DYFI நடத்திய பொங்கல் விழாவிற்கு கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற மயூரநாதன் மற்றும் பகுதி செயலாளர் திரு கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினர். மும்பையில் இருந்து பெங்களூரு சென்ற ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் கழிவறைக்கு சென்ற பயணி ஒருவர் தாழ்பாலில் ஏற்பட்ட கோளாறால் சுமார் 1 மணி நேரமாக உள்ளே சிக்கிக் கொண்டார். பெங்களூருவில் விமானம் தரையிறங்கியதும் அவர் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் நுழைந்த சிறுத்தை புலி. TCS, Infosys உள்ளிட்ட நிறுவன ஊழியர்களுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.